Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு கேண்டோ த்ரீ சத்யவான் அண்ட் சாவித்ரி நேற்றைய தொடர்ச்சி. காலத்துக்குட்பட்ட எங்களுக்கும் அன்பு கொண்ட உணர்வுகளை உன்னால் உணர முடியும் என்றால், இந்த பூமியின் எளிமையான பொருட்கள் உன்னை திருப்திப்படுத்த முடியும் என்றால், மண்ணுலகை பார்ப்பதில் உன்னுடைய பார்வை நிறைவடையும் என்றால், தெய்வீக ஆனந்தத்தின் புனிதமான தொகுப்பாக விளங்கும் உன்னுடைய தங்க திருமேனி இந்த பூமியின் மீது சாய்ந்து சற்றே ஓய்வெடுத்து களைப்பு நீங்கி களைப்படைய முடியும் என்றால், இனிமையுடன் கூடிய சுவையான புவி சார்ந்த உணவையும் இந்த பூமியின் நீரோட்டங்கள் வழங்கும் இனிமையான நீரையும் அன்புடன் ஏற்று இந்த இடத்தில் தங்கி நீ சற்று தாமதமாக செல்ல முடியும் என்றால் உன்னுடைய தேரை விட்டு இறங்குவாயாக. உனது பயணத்தை முடித்துக்கொண்டு மானுடர்களாக எங்களை நோக்கி வருகை புரிவாயாக. என்னுடைய தந்தையின் ஆசிரமம் அருகில்தான் உள்ளது. கொடிகள் படர்ந்துள்ள எழில் மிகுந்த அந்த ஆசிரமம் மௌனமான அரசர்கள் போன்று நிமிர்ந்து நிற்கின்ற உயர்ந்த மரங்களால் சூழப்பட்டுள்ளது. பல வண்ணங்களில் காணப்படுகின்ற பறவைகளின் இனிய இசையானது அங்கு எப்போதும் ஒலிந்து கொண்டிருக்கிறது. பறவைகளுடைய துதி பாடல்களிலிருந்து வெளிப்படுகின்ற இசை குறிப்புகள் அங்குள்ள பசுமையான மரக்கிளைகளின் பேருணர்வில் பதியப்பட்டு மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருக்கின்றன. அவை தங்களது இன்னிசையால் காலத்தின் மணித்துளிகளை நிறைக்கின்றன. Amid the welcome hum of many bees, invade our honeyed kingdom of the woods. There let me lead thee into an omnipotent life. Page number four nought two.